விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எத்தனை இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆனி மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி மரணயோகம் கூடிய நாளாக மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மிருகஷீடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு சிவ ஆலயங்கள்ல பிரார்த்தனை செய்யறதும், வில்வம் திருநீறு கொண்டு அவரை அர்ச்சனை செய்வதும், ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்பதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஒரு ஆங்ஸைட்டி, இது முடிஞ்சுதா முடியலையா, இது வந்துச்சா வரலையா, இது கொஞ்சம் அனுப்பிச்சிடுங்களேன், இதை கொஞ்சம் கொடுத்துடுங்களேன், அங்கேயே இருங்க, போயிடவே போயிடாதீங்க, அந்த வந்துகிட்டே இருக்கேன், பத்தே நிமிஷத்துல பஞ்சா வரந்து பறந்து வந்துடுறேன் அப்படின்னு. நான் பறந்து வரேன்னு இல்லைங்க, நீங்க பறந்து வந்துடுறேன்னு யாருக்கிட்டையாவது வேகமா சொல்லி இந்த காரியம் எப்படியாவது முடிஞ்சிடணும். அவன் போயிட்டாங்கன்னா ஆளை பிடிக்க முடியாது, ஆள் இருக்கும் போதே கேட்டுக்கிட்டாதான், ஆள் இருக்கும் போதே நம்ம ஏதாவது ஏற்பாடு பண்ணி வாங்கிக்கிட்டாதான் அப்படின்னு ஆள் இருக்கும் போதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவ, அது எங்க சார் கொடுக்குறேங்கிறாங்க வீட்டுல, வெளியில தான் சார் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது, எங்கேயாவது கடையில கிடைச்சா கூட காசு கொடுத்து வாங்கிடலான்னு பார்த்தா அதுவும் நமக்கு என்னவோ மனசு திருப்தியா வரலை அப்படின்னு சொல்ற நிலை நிச்சயம் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு தருணம்.
தகப்பனாரினுடைய நினைவு அலைகள், அப்பாவை பத்தின கனவுகள், அப்பாவை பத்தின ஆசைகள், தன் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு அப்பா ஹீரோ இல்லையா, கை கொடுக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது தான். அவர் எவ்வளோ பாடுபட்டார், எவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படிங்கிற உணர்வுகள் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ரிஷபராசி நேயர்களுக்காக சொல்ல முடியும். எங்க தந்தையர் நாடென்ற போதி நிலை அப்படின்னு இந்த father of nation sir Gandhi கொஞ்சம் சிரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு, பண வரவு இருந்தால் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு நீண்ட காலமா கேட்டுட்டு இருக்கேன். இந்த இது வரமாட்டேங்குது, இந்த பொருளாதாரம் வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு ஏக்கப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு ஏக்கம் ஒரு பாதி தீரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் இன்னைக்கு நிறைய ரவுண்ட் அடிக்கும். சார் இந்த கண்ணு மியா மியாவுங்குது சார், கொஞ்சம் அலாரத்தெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தூங்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உடல் அசதி, கை கால் குடைச்சல், இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ள வேண்டிய நிலைகள். சார் வலிக்குது சார், லேசா இடிச்சிட்டாலே இப்போ வலிக்குது சார், என்னன்னே தெரியல, இது இது என்னன்னு யார்கிட்டயாவது கேட்கணும். கால் இடறிடுச்சு, காரிய தடைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னே நீங்க ஆளுங்க கிளம்பி வருவாங்க. உங்க கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைப்பாங்க. சந்திரனோட கான்ஃபிடன்ஸ் லெவலே கொஞ்சம் குறைஞ்சு போகுது. அப்போ பொய் சொல்லலாமா, ஏமாத்தலாமா, கொஞ்சம் இங்கே ஒளிஞ்சிக்கலாமா, இல்லை அங்கே ஒளிஞ்சிக்கலாமா, இங்கே ஓடலாமா, அங்கே ஓடிடலாமா, நான் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. இந்த ஃபோனில் ரெண்டு மூணு தடவை கால் வரப்போ இரிட்டேஷனாக வரும். ஒரு தடவை எடுக்கலைன்னா கொஞ்சம் விடுங்க, நாங்கள் பிஸியாக இருக்கோம்னு அர்த்தம். திருப்பி கூப்பிடுறேங்கிறதுக்குள்ள ஓயாமல் ஃபோன் அடிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓயாமல் ஃபோன் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. ஒன்று நம்மளை யாராவது கழுவி ஊற்றுவாங்க, இல்லை நம்ம யாரையாவது கழுவி ஊற்றணுங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக. கொஞ்சம் தூரம் பாரமாக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு, அரசாங்க வழியில பெரிய அளவுக்கு சுப செய்திகள், வாகன பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பக்காவா அயன் பண்ண வஸ்திரம் அப்படிங்கிறது உங்களுக்காக ஷெல்ஃப்ல அடுக்கி, ஆஹா இப்படி எல்லா நாளும் இருந்துட்டா சந்தோஷமா இருக்குமே. ஆனா எல்லா நாளும் சந்திரன் இந்த மாதிரி இருக்க மாட்டார்ல. அப்ப உத்திராடம் திருவோணங்கிற நட்சத்திரத்துல அவருடைய சஞ்சாரம் வரும்பொழுது சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணத்துல அவர் சஞ்சாரத்தை மாலை நேரத்துல செய்யறப்ப இரண்டு நல்ல செய்திகள், பொருளாதாரத்தை சார்ந்த செய்திகள், இந்தாங்கோ புடிங்கோ அப்படின்னு ஃபீஸு பில்லு அமௌண்ட் எல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறப்ப அடடா நமக்கு அப்பா ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா, நல்ல லம்சம் அமௌண்ட்டா திருப்தியா பேசும்படியா இருக்கு, மனது சந்தோஷப்படும்படியா இருக்கு அப்படின்னு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கில்லாடியா இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுலையும் சரி, நமக்கு நம்மளே ஒரு காரியத்தை முடிக்கிறதுலையும் சரி, பெரிய கில்லாடி அப்படிங்கிற பேர் வாங்கின கடகராசி நேயர்கள் இன்னைக்கு அந்த நல்ல பேரை காப்பாத்திப்பாங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல தான் இருக்கும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்ல வர மாதிரி சூப்பர் ஓவர்னு விட்டுருவாங்க நடுவில். ஐயோ சார் சூப்பர் ஓவர்லாம் வேணாம் சார், ரொம்ப டென்ஷனா இருக்கு, ரொம்ப த்ரில்லிங்கா போகுது. இன்னைக்கு கொஞ்சம் சந்திரனே உங்களுக்கு த்ரில்லிங்கா தான் போவாரு. அதே மாதிரி உங்களுடைய வாக்குஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான் ஐயா அப்பா குலதெய்வத்தை அடிக்கடி கூப்பிட வைப்பாரு, உங்க இஷ்ட தெய்வத்தை அடிக்கடி நினைக்க வைப்பாரு. அப்போ இக்கட்டுகள், இடு இடர்பாடுகள், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ரண ருண ரோகம், எதிரி ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்பு அலைகள் பெரிய அளவுக்கு வீசிக்கிட்டே இருக்கும். ஆஹ் யாரை எதிர்த்து பேசிட்டே இருக்காங்க, என்ன எப்ப பார்த்தாலும் என்னை எதிர்த்து பேசிட்டே இருக்கீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபடுறேன் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு, சும்மா சும்மா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கேலி கிண்டல் செஞ்சுட்டே இருக்கிறீங்க, கூட வந்திருந்து யாராவது செய்றீங்களா, ஒத்துழைக்கிறீங்களா? சந்திரனுக்கே யாரும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் உங்களுக்கு மட்டும் எல்லாரும் ஒத்துழைச்சிடுவாங்களா? சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு ஒத்துழையாமை இயக்கம், நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஒத்து போங்களேன் அப்படின்னு ஒத்துழையாமை இயக்கத்துடன் ஒத்து போக வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்பப்போ விசு படம் பார்த்த மாதிரியே இருக்கு நீங்க பேசுறத கேட்டா அப்படின்னு சொல்றது தெரியுது. ஆனா சில துக்கத்தையும் நம்ம இப்படி தூக்கி பார்த்தோம்னா அது பெரிய அளவுக்கு பாதிப்பா தெரியாது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், சொப்பன சாஸ்திரங்கள், சகுன சாஸ்திரங்கள் இதெல்லாம் உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ இல்லையோ, வீட்டுல இருக்க சாமியை கும்பிட்டுட்டு போங்க, அது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பா எல்லார் வீட்லயும் ஒரு பிள்ளையார் நிச்சயம் இருப்பார், முக்குலையும் ஒரு பிள்ளையார் இருப்பார், தெரு முக்குலையும் ஒரு பிள்ளையார் இருப்பார். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் கொஞ்சம் லேசா ஒரு டென்ஷன் கொடுக்கும், ஒரு பதட்டம் கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எஸ்கலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வேலை செய்யற இடத்துல இருக்கும். வியாபாரத்துல உடன் இருப்பவர்கள் கொஞ்சம் சங்கடப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. அயன் பண்ணாத சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த வஸ்திரத்துல பெரிய அளவுக்கு ஈர்ப்பு இருக்காது. சார் இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ்லாம் கூட வேண்டாம் சார், நெத்திக்கு ஒரே ஒரு தொண்ணூறு சந்தனம் மட்டும் கொடுங்க, வச்சுட்டு போறேன் அப்படின்னு. இருக்கிறது இருக்கட்டும், இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாம், இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சுக்கலாங்கிற நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். கிண்டுறதுக்கு கரண்டியா வேணும், எழுதுறதுக்கு பேனாவா வேணும், அது மாதிரி எனக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கு ஃபோனா வேணும், அதெல்லாம் தேவையில்லை. இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிப்பேன், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவான் இந்த ஆறுமுகம் அப்படிங்கிற நிலையெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்கலாம், இருக்கிறத வச்சுட்டு பறக்கணும் அப்படிங்கிற வித்தையை துலாம் ராசி நேயர்கள்ட்ட தான் கத்துக்கணும். வெறுங்கையிலேயே முழம் போடுவீங்க, அதை எல்லாரும் ஆஹா ஓஹோ பிரமாதம் அப்படிம்பாங்க. நீங்க விற்க போறது வெறும் மண்ணு தான், அதை ஒரு பாக்கெட்டுக்குள்ள வச்சு விற்கிறப்பவே எல்லாரும் முண்டிக்கிட்டு கேட்பாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான செய்திகள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ஹலோ சௌக்கியமா அப்படின்னு ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சின்னு எதிர்கட்சியை பார்த்து கேட்க வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன வாத விவாதங்கள், வம்புகள், ஆட்டாக்கள். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, அப்புறம் பத்து வயசுல பங்காளி. காரியங்கள் டெஃபினட்டா நடந்துடும், நீங்க கேட்ட உதவி உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்துடும். ஆனா ஒரு தடைக்கு அப்புறமேல் நடக்கும். ரொம்ப எஃபர்ட் அதிகமா போடணும், மூச்சை போடணும், கொஞ்சம் ரெக்வஸ்டா பேசணும். Please, sorry, excuse me, thank you அப்படின்னு கொஞ்சம் அடுத்தவங்களை பார்த்து கொஞ்சம் உயர்த்தியே பேச வேண்டிய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். யாரை பத்தி எந்த பொருளையும் பேசாதீங்க, எந்த காசிப்ஸும் பேசாதீங்க, எந்த குறையும் பேசாதீங்க. நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த நக்கீரருக்கு நான் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படிலாம் சொன்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும் விருச்சிகராசி நேயர்களே.
குழப்பம் அப்படிங்கிறதுல இருந்து வெளியில வந்து நின்று குழப்பத்தை பாருங்க. குழப்பம் குழப்பமா தெரியாது. குழப்பம் இல்லாம சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்த்துப்போம் எப்படி என்னன்னு. சார் கொஞ்சம் லேசா இடியாப்பத்தை நொச நொச விட்ட மாதிரி ஆயிடுச்சு. மாலை நேரத்துல லேசா இடியாப்பத்தை ஒரு சுத்து சுத்துவாங்க, அதுலெல்லாம் மனம் செலுத்திடாதீங்க. பிரார்த்தனைகள், வழிபாடுகள், கடின உழைப்பு உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொ சொல்லவே இல்லை அப்படிங்கிறத யாருக்கிட்டையாவது சத்தியம் பண்ணி சொல்ல வேண்டிய தருணம். அப்புறம் இந்த சத்தியம்லாம் பண்ணா சாட்சியை கூப்பிடணும்ல, நீங்க சொல்லுங்களேன் அன்னைக்கு நான் இருந்தா நான் சொன்னேன்னா, நீங்க சொல்லுங்க அன்னைக்கு நான் இதை வந்து ஒத்துக்கிட்டேன்னா, நான் ஒத்துக்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லை, நான் செய்யவே இல்லை, ஆனா என்னையே இதுல இழுக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் இதுல இருந்தெல்லாம் வெளில இருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான சூழ்நிலைகள், குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படுவதற்கான ஒரு நிலைப்பாடு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி இந்த மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல அலட்சியம்ங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு கூடாது. நேரா நேரத்துக்கு மருந்து, நேரா நேரத்துக்கு மாத்திரை, நேரா நேரத்துக்கு உணவு அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு கையில எடுக்கணும். அதுல மிகுந்த கவனம் அப்படிங்கிறது வேணும். ஆகாரம் சூடா இருக்கணும், ஆறி போனதை நீங்க சாப்பிடக்கூடாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு தாங்க சான்ஸு. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த வாய்ப்போ, மகிழ்ச்சியான பிரயாணங்களோ, புது வஸ்திரமோ, ஆடை அணில் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு பெரிய அளவு இருக்கும். நல்ல ஸ்பிளாஷி கலரு, டார்க் கலர் அப்படிங்கலாம் இருக்கும். இந்த don't pluck words from my mouth, நம்ம வாயிலேருந்து ரகசியத்தை ம் வாங்க கம்மு போட்டு ஒட்டிக்கங்க மகர ராசி நேயர்களே, நான் திறந்து சொல்ல மாட்டேன் அப்படின்றங்க. காரியம் முடிகிற வரைக்கும் no cross talking when I speak, no cross speaking my lord அப்படின்னு நோ கிராஸ் ஸ்பீக்கிங்னு சொல்லிடுங்க. எல்லா இடத்துலையும் உண்மையை பேசுறேன்னு டபார் டபார்னு பேசுறாதீங்க. சில விஷயங்களை மறைத்து ஒழித்து சூசகமா பேசுறதுக்கு கத்துக்கணும். செய்க பாஷையும் கத்துக்கணும். மௌன விரதம், மௌனம் பேசியதே மௌனம், மௌன ராகம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. இந்த மௌனம் ரொம்ப பெரிய பதிலை சொல்லிடும். மௌன குருவா இன்னைக்கு இருக்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதாவது என்ன அர்த்தம்னா, பேச்சுல இருக்கிறத விட காரியத்துல நம்மளுடைய செயல்பாடுகள் கவனம் ரொம்ப அதிகமா இருக்கணும். அதை நீங்க செலுத்திட்டோம்னாலே நிறைய சந்தோஷங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே மகர ராசி நேயர்களுக்காக முடியும். சந்திரன் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார். கேளிக்கை வாடிக்கை விருந்து, எதிர்பார்க்காத இனிப்பு பொருள், எதிர்பார்க்காத பழச்சாறு, எதிர்பார்க்காத டெட்ரா பேக் ஜூஸ் இதெல்லாம் வரும்பொழுது ஒரு ஆனந்தம் வரும். அளவோட சாப்பிட்றது நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாராவது ஏதாவது ஃப்ரீயா தரேன், யாராவது ஏதாவது பண்றேன்னாங்கன்னா நம்பிடாதீங்க. இந்த டிஸ்கவுண்ட்டு அது இதும்பாங்க. கிட்டக்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது டேமேஜ் ஆன பொருளுக்கு மட்டும்தான், நல்ல பொருளுக்கெல்லாம் இல்லை. என்னங்க இப்படி மார்க்கெட்டிங் ஜிம்மிக்ஸாக பண்றீங்க, மார்க்கெட்டிங் டெக்னிக்காக பண்றீங்க அப்படின்னு. இந்த டெக்னிக்கு புரியாததுனால தானே நான் கும்பராசியா இருக்கேன் அப்படின்னு. நீங்க மனதில் எதை ரொம்பவும் விரும்புறீங்களோ, எதை ரொம்ப நேசிக்கிறீங்களோ அது உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கும். அது உறவா இருக்கலாம், பணமா இருக்கலாம், நீங்க ஆசைப்படுற ஒரு பொருளா கூட இருக்கலாம். சார் டிலே ஆயிட்டே இருக்கு சார். ஆமா, கொஞ்சம் டிலே ஆயிட்டு தான் இருக்கும். காடாறு மாசம் நாடாறு மாசம்னு சொன்ன மாதிரி இங்க பாதி அங்க பாதி, நீ பாதி நான் பாதி அப்படின்லாம் போக வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக. உண்மை, உழைப்பு, உயர்வு. கிராஸ் கட்ஸ் வேண்டாம், ஷார்ட் கட்ஸ் வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டு ஒப்பேத்துங்க.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா தன லாபம், அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். அடடா சார், அந்த மெசேஜை டெலீட் பண்ணவே மனசு வர மாட்டேங்குது சார், கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க சார், கிளைண்ட் ஓகே சொல்லிட்டாங்க, நமக்கு டீல் ஓகே, நம்ம டீலா தான் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற மீனராசி நேயர்களுக்கு நிறைய மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு உறவுகளுடைய உன்னதம், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, பிள்ளைகள்கிட்ட ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மனதுல சுகம், சந்தோஷம், லயம். யாத்தாடி என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது. அதுனா மனசு ரெண்டும், நம்மளுடைய மனசு, இன்னொரு மனசு நம்ம அன்புக்குரிய துணையினுடைய மனசு, அதையும் சேர்த்துக்கணும்ல, பிரிக்க முடியாது இல்ல. அப்ப பிரிக்க முடியாத உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஆனந்தம் தர வேண்டிய நிலை. பெரியவங்களுக்கு இந்த மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சான் குட்டிலாம் சந்தோஷம் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன்னு மட்டும் நிற்காதீங்க, குறை பேசாதீங்க, சண்டை போடுறேன்னு நிற்காதீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவண்ணக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.